தனக்கு ஒதுக்கப்பட்ட ஜீப்பை பந்தோபஸ்துக்கு அனுப்ப வேண்டும் என கூறி எடுத்துக்கொண்டு மீண்டும் வழங்க மறுத்ததால் நடந்தே அலுவலகத்திற்கு செல்வதாகவும் சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி, உளவுத்துறை ஐஜி ஆகியோர் தன்னை துன்புறுத்துவதாகவும் காவல்துறையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய மயிலாடுதுறை மதுவிலக்கு பிரிவு டிஎஸ்பி சுந்தரேசனை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என தஞ்சை சரக டிஐஜி ஜியாவுல் ஹக் மத்திய மண்டல ஐஜிக்கு பரிந்துரை செய்துள்ளார். சென்னை மனித உரிமை ஆணையத்தில் டிஎஸ்பியாக பணியாற்றி வந்தவர் சுந்தரேசன். இவர் சில வழக்குகளில் விசாரணைக்காக சென்னை மாநகர ஆணையர் அருண் உள்ளிட்ட அதிகாரிகள் மனித உரிமை ஆணைய அலுவலகத்தில் நேரில் ஆஜராக வேண்டும் என கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் சம்மன் அனுப்பினார். இது காவல்துறை வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மனித உரிமை ஆணையத்திற்கு வந்த மனுவிற்காக உயர் அதிகாரிகளை நேரில் ஆஜராக சம்மன் அனுப்பியதால் டிஎஸ்பி சுந்தரேசனை உடனடியாக மயிலாடுதுறை மதுவிலக்கு பிரிவு டிஎஸ்பி பதவிக்கு இடமாற்றம் செய்து டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவு பிறப்பித்தார். ஆனால் மனித உரிமை ஆணைய தலைவரும் நீதிபதியுமான மணிக்குமார் உத்தரவு இல்லாமல் தான் வேறு இடத்திற்கு செல்ல முடியாது என டிஎஸ்பி சுந்தரேசன் கூறினார். உடனடியாக மயிலாடுதுறை மதுவிலக்கு பிரிவில் சேரும்படி தன்னை சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி டேவிட்சன், உளவுத்துறை ஐஜி செந்தில்வேலன் ஆகியோர் மிரட்டுவதால் விருப்ப ஓய்வில் செல்லப்போவதாக கூறி ராஜினாமா கடிதத்தை நீதிபதி சுந்தரேசனிடம் கொடுத்து தமிழக காவல்துறையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினார். இதன் பின்னர் ஒரு வழியாக கடந்த ஆண்டு நவம்பர் மாதமே இருபத்தி நான்காம் தேதியன்று மயிலாடுதுறை மதுவிலக்கு பிரிவில் சேர்ந்தார். இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு தன்னுடைய வீட்டில் இருந்து மயிலாடுதுறையில் உள்ள மதுவிலக்கு துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு டிஎஸ்பி சுந்தரேசன் சீருடையுடன் நடந்து சென்றார். இந்த வீடியோ வெளியாகி பெரும் பரபரப்பான நிலையில் பத்திரிகை மற்றும் டிவிக்களுக்கு அளித்த பேட்டியில் தனக்கு அளிக்கப்பட்ட காவல்துறை வாகனத்தை அமைச்சர் மெய்யநாதன் விழாவில் பாதுகாப்பு பணிக்கு தேவை என கூறி எடுத்துக்கொண்டனர். இதை பற்றி கேட்டதும் தனக்கு வெளியூரில் பந்தோபஸ்து டியூட்டி கொடுத்தார் மயிலாடுதுறை எஸ்பி ஸ்டாலின். டியூட்டி முடிந்து வந்த பிறகு தனக்கு மிகவும் பழைய ஜீப்பை கொடுத்ததால் திருப்பி அனுப்பிவிட்டு கடந்த ஒரு வாரமாக நடந்தே அலுவலகம் செல்வதாக பேட்டியளித்து தமிழக காவல்துறையில் பெரும் பூகம்பத்தை ஏற்படுத்தினார். தன்னை சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி டேவிட்சன் ஆசிர்வாதம், உளவுத்துறை ஐஜி செந்தில்வேலன் இருவரும் பழிவாங்கும் வகையிலும் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையிலும் மிரட்டி வருகின்றனர். முறைகேடாக செயல்பட்ட டாஸ்மாக் பார்களை மூடியதால் மாவட்ட எஸ்பி பழிவாங்கும் போக்கில் செயல்படுகிறார். தன்னுடைய உயிருக்கே ஆபத்து ஏற்படும் நிலை உள்ளது என டிஎஸ்பி சுந்தரேசன் கூறியது காவல்துறையில் பெரிய புயலையே கிளப்பிவிட்டது என்றே கூறலாம். முதல்வரின் நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையில் இதுவரை உயர் அதிகாரிகளுக்கு எதிராக எந்த ஒரு அதிகாரியும் டிவி பத்திரிகைகளுக்கு பேட்டியளித்தது இல்லை. அதுவும் மாநில அளவில் உயர் பதவியில் உள்ள சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி, மாநில உளவுத்துறை ஐஜி மீது டிஎஸ்பி சுந்தரேசன் கூறிய குற்றச்சாட்டுகள் மிகவும் கடுமையானவையாகும். உயர் அதிகாரிகள் மீது நேரடியாக கடுமையான குற்றச்சாட்டை டிஎஸ்பி கூறியதால் டிஜிபி உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் மட்டுமின்றி ஆளும் கட்சியினரும் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் நகை காணாமல் போன விவகாரத்தில் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட வாலிபர் அஜித்குமார் விசாரணை என்ற பெயரில் போலீசார் அடித்ததில் உயிரிழந்த சம்பவம், அவரை போலீசார் தாக்கும் வீடியோவும் வெளியாகி தமிழகத்தையே உலுக்கிய நிலையில் இந்த சம்பவத்தில் காவல்துறை உயர் அதிகாரி உத்தரவில்தான் தனிப்படையினர் கடுமையாக தாக்கியதாக குற்றச்சாட்டு எழுந்து அந்த அதிகாரி யார் என்ற பெரிய கேள்வி எழுந்து சர்ச்சையை ஏற்படுத்தியது. தற்போது காவல்துறையில் டிஎஸ்பியாக பணியாற்றும் அதிகாரியே தன்னை உயர் அதிகாரிகள் பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் தனது உயிருக்கே ஆபத்து எனவும் வெளிப்படையாக புகார் கூறிய சம்பவம் காவல்துறை வரலாற்றில் பெரும் புயலையும் பூகம்பத்தையும் ஒரு சேர ஏற்படுத்திவிட்டது என்றே கூறலாம். இந்த சம்பவம் குறித்து அறிக்கை அனுப்பும்படி தஞ்சை சரக டிஐஜி ஜியாவுல் ஹக்கிற்கு மத்திய மண்டல ஐஜி ஜோஷி நிர்மல்குமார் பிறப்பித்த உத்தரவின் பேரில் டிஐஜி அறிக்கை ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். இதில் சம்பந்தப்பட்ட டிஎஸ்பியின் ஜீப் விஐபி பாதுகாப்பு பணிக்காக எடுக்கப்பட்டது. வேறு வாகனம் வழங்கிய பிறகும் வேண்டுமென்றே நடந்து சென்றதுடன் இதை வீடியோ படமெடுத்து பத்திரிகை நிருபருக்கு தகவல் கொடுத்துள்ளார். இந்த வீடியோ வெளியானதும் மாவட்ட எஸ்பி மற்றும் உயர் அதிகாரி தன்னை பழி வாங்குவதாக பேட்டி அளித்துள்ளார். இது காவல்துறை நடைமுறை சட்டப்படி குற்றமாகும். மேலும் கள்ளத்தனமாக மதுவிற்ற வழக்கில் கைதான நபரை நீதிமன்றம் ஜாமீனில் விடுவித்ததால் மயிலாடுதுறை மதுவிலக்கு பிரிவு ஆய்வாளர் அன்னை அபிராமியை மிகவும் தரக்குறைவாக திட்டியுள்ளார். இதனால் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக ஆய்வாளர் அபிராமி கூறியதால் அவரை சக போலீசார் சமாதானப்படுத்தியுள்ளனர். இதேபோல சீர்காழி மதுவிலக்கு ஆய்வாளர் ஜெயாவையும் மிரட்டியதாக அவர் ஏற்கனவே ஐஜிக்கு புகார் அளித்துள்ளார். இவர் தனக்கு கீழே பணியாற்றும் போலீசாரை தரைக்குறைவாக திட்டுவதை வழக்கமாக வைத்துள்ளார். காவல்துறை நன்னடத்தை சட்டத்திற்கு மாறாக உயர் அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டி பேட்டியளித்திருப்பதால் நன்னடத்தை விதிப்படி சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என அறிக்கையில் டிஐஜி ஜியாவுல் ஹக் கூறியுள்ளார். இதன் அடிப்படையில் டிஎஸ்பி சுந்தரேசன் சஸ்பெண்ட் செய்யப்படுவார் என்கிறது காவல்துறை வட்டாரங்கள். இவர் மீது ஏற்கனவே குற்றச்சாட்டு கூறியிருந்ததால் டிஜிபிக்கு பரிந்துரைத்து இடமாற்றம் செய்திருக்க வேண்டும். உயர் அதிகாரிகளுக்கு எதிராக பேட்டியளித்தார் என்பதற்காக அவருக்கு கீழே வேலை செய்யும் பெண் ஆய்வாளர்கள் மற்றும் போலீசாரிடம் இருந்து புகார் மனுக்களை பெற்று சஸ்பெண்ட் செய்ய பரிந்துரைப்பதன் மூலம் உயர் அதிகாரிகளை எதிர்த்தால் இப்படிதான் நடக்கும் என மற்ற போலீஸ் அதிகாரிகளுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தமிழக காவல்துறை மீது இதுவரை இல்லாத அளவிற்கு பல்வேறு குற்றச்சாட்டுகளும் புகார்களும் தொடர்ச்சியாக எழுந்து வருகின்றன. முதல்வரின் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை கட்டுப்பாடில்லாமல் சென்று கொண்டிருப்பதையே இந்த சம்பவங்கள் காட்டுகின்றன. ஏற்கனவே சமீபத்தில் நடந்த உயர் அதிகாரிகள் கூட்டத்தில் கூட உயர் அதிகாரிகளிடையே கோஷ்டி பூசல்கள் இருப்பதாக முதல்வரே நேரடியாக குற்றம் சாட்டியும் உயர் அதிகாரிகளுக்கு இடையிலான மோதல் தற்போது வெளியே வந்துவிட்டது. காவல்துறையை முதல்வர் உடனடியாக மறுசீரமைக்காவிட்டால் ஆட்சிக்கே அவப்பெயரையும் சிக்கலையும் ஏற்படுத்திவிடும் என்கின்றனர் நேர்மையான காவல் அதிகாரிகள். முதல்வர் காதுக்கு செல்லுமா இந்த புகார்கள்?